வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் பிற்போட முடியாது என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியாது என்ற உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பொன்று உள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசியலமைப்பில் உள்ள ஒரு குறைபாட்டை பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியும் என சிலர் கூறுகின்றனர். அவ்வாறான யோசனை ஒன்றை கடந்த காலத்தில் முன்வைத்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர் நீதிமன்ற நிலைப்பாட்டை கேட்டறிந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியாது என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்திருந்ததாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சைக்கு புள்ளி வழங்கலில் புதிய முறை கடைபிடிக்கப்படும் என கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சைக்கு புள்ளி வழங்கும் போது தரம் 4, 5 வகுப்புகளில் மாணவர்கள் பெற்ற புள்ளிகளும் சேர்க்கப்படும் என கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தின்படி தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு 70 புள்ளிகள் வழங்கப்படும். மீதி 30 புள்ளிகள் தரம் 4, 5 அந்த மாணவர்கள் பெற்ற புள்ளிகளை அடிப்படையாக வைத்து வழங்கப்படும். இதனை முறையாக மதிப்பீடு செய்வது ஆசிரியர்களின் பொறுப்பு. பாடசாலை சபை மூலம் இந்த புள்ளி வழங்கல் கண்காணிக்கப்படும். புதிய கல்வி மறுசீரமைப்பின் போது தரம் 1, 6, 10 ஆகிய வகுப்புகளை உள்ளடக்கிய கல்வி முன்னோடி திட்டம் அடுத்த வருடம் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். வாடகை வீட்டுக்கும் வரி விதிக்கும் சூத்திரத்தை அரசாங்கம் உருவாக்கி வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடும் பொம்மை ஆட்சியே நாட்டில் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு பாடசாலை ஒன்றுக்கு ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை கையளிக்கும் நிகழ்வில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மக்கள் வறுமையில் வாடினாலும் வரிக்கு மேல் வரி விதிப்பது நின்ற பாடில்லை. சர்வதேச நாணய நிதியம் கூறியதாக வாடகை வீட்டுக்கும் வரி விதிக்கும் சூத்திரத்தை அரசாங்கம் உருவாக்கி வருகின்றது. சர்வதேச நாணய நிதியம் சொல்வதையெல்லாம் செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை வழங்கப்படவில்லை. அரசாங்கம் வினைத்திறன் மிக்கதாக இருந்தால் மக்களுக்காக நல்லதோர் உடன்பாட்டை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அவற்றை நடைமுறைப்படுத்தவில்லை. நமது நாட்டின் இறையாண்மையை நாங்கள் யாருக்கும் விற்கவில்லை. நல்ல நிலையிலிருந்து நல்லதொரு கலந்துரையாடலுக்கு சென்றால் மக்கள் தரப்பில் செய்ய வேண்டியதை சரியாக செய்ய முடியும். மக்களின் அழுத்தங்களை குறைத்து மக்களின் அசௌகரியங்களை குறைப்பதன் மூலம் ஒடுக்குமுறையான மக்கள் வாழ்க்கையை உருவாக்காமல் நல்ல ஆக்கபூர்வமான உடன்பாட்டை எட்ட முடியும். என்றாலும் இன்று பொம்மை அரசாங்கமே காணப்படுகின்றது. இது இந்த யுகத்தின் அவலம். எமது நாட்டுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் தலையீடு தேவை. வங்குரோத்தான கோட்பாடுகளின் அடிப்படையில் நாம் செயல்பட்டால் எமது நாடு இன்னும் ஒரு பாதாளத்தில் விழும். நாட்டுக்கு பெற முடியுமான சிறந்ததை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ඒ දූ දරුවන් එක්ක වැඩි වෙලාවක් ගත කරා ස්මාර්ට් බෝඩ් එකේ. ඇත්තටම ස්මාර්ට් බෝඩ් එක කියන්නේ අපි ලබා දුන්නු කම්පියුටර්ස් අන්තර්ජාලීය පහසුකම් සමග.
நாடாளுமன்றம் இன்று கூடுகின்றது. நாடாளுமன்றம் இன்று முதல் 20ஆம் தேதி வரை கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். கடந்த 6ஆம் தேதி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதற்கமைய இன்று காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூட உள்ளதுடன் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து காலை 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை சுற்றுலா பயணத்துறை சட்டத்தின் கீழான விசேட வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டுள்ள 5 கட்டளைகள், உரித்துப்பதிவு சட்டத்தின் கீழான விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள், முடிக்குரிய காணிகள் கட்டளை சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் மற்றும் விளையாட்டில் ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிரான சமவாய சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள் என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. அதனையடுத்து மாலை 5 மணி முதல் 5:30 மணி வரை ஒத்திவைப்பு வேளையின் போதான பிரேரணை ஆளும் கட்சி விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ஜூன் 19ஆம் தேதி சீட்டாட்ட தொழில் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள், தெங்கு அபிவிருத்தி சட்டத்தின் கீழ் தீர்மானம் மற்றும் கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. ஜூன் 20ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்ட பெண்களின் வலுவூட்டல் சட்டம் மூலம் மற்றும் யுனெஸ்கோவிற்கான இலங்கை தேசிய ஆணைக்குழு சட்டமூலம் என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
யாழ்ப்பாணத்தில் போலீசாருக்கு இடையிலான தடகள விளையாட்டுப் போட்டி இடம்பெற்றது. வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் போலீசாருக்கு இடையில் நடாத்தப்படும் வருடாந்த தடகள விளையாட்டுப் போட்டி நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் சிறப்பாக இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் 5 மாவட்டங்களில் இருந்தும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தடகள விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றனர். இதன்போது வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசில்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற நீதிபதி டி சூசைநாதன், யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா, வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மாதிபர் ஏ சி தனபால, யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் மா பிரதீபன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி சி பிரணவன், போலீஸ் உயரதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். கிராமங்களில் வறுமையை ஒழிக்க விவசாய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிராமங்களில் வறுமையை ஒழிக்க விவசாய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தொடர்ச்சியாக நாட்டு மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று அம்பலிப்பட்டி மகாபலி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். உரிமைய திட்டத்தின் காணிகளை வழங்க வேண்டியவர்களுக்கு அடுத்த 2 மாதங்களில் காணிகளை பெற்றுக் கொடுக்குமாறு பணிப்புரை விடுத்திருக்கின்றேன். மாவட்ட செயலாளர்களும் நில அளவை திணைக்கள அதிகாரிகள், கிராம உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு அந்த பணிகளை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியும். நாட்டில் 75 வருடங்களாக மக்களுக்கு காணி உறுதிகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. தற்போது சட்டபூர்வமாகவே அந்த உறுதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கின்றோம். இது ஒரு வகையான புரட்சியாகும். நாடு என்ற வகையில் அனைவருக்கும் நெருக்கடியான காலம் உருவாகியது. அதனால் அனைவருக்கும் நட்டம் ஏற்பட்டது. இப்போது நாடு நல்ல நிலையை அடையும் வேளையில் அதன் பலன்களும் மக்களை சென்றடைய வேண்டும். குறிப்பாக நாட்டுக்கு சோறு தரும் விவசாய மக்களுக்கு அவை நிச்சயமாக கிடைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு காணி உறுதிகளை வழங்கியதைப் போலவே கொழும்பு மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளின் வீட்டு உரிமைகள் வழங்கப்படும். அதனால் 2,50,000 பேருக்கு வீட்டு உரிமை கிடைக்கும். 1944களில் CWW கன்னங்காராவின் யோசனைக்கு அமைய அரசு மந்திரிகள் சபையின் ஊடாக கல்வி அறிவை பகிர்ந்தளித்தோம். சுதந்திர கல்வியால் அந்த அறிவு அனைவருக்கும் பகிரப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் அறிவோடு உரிமையையும் பெற்றுத் தருகின்றது. உங்களால் சிறந்த விளைச்சல் கிடைக்கின்றது. ஆனால் உங்களுக்கு உரிமை இருக்கவில்லை. அந்த கஷ்டங்களை 3 பரம்பரைகள் அனுபவித்திருக்கின்றன. இனியும் கஷ்டங்களை தரக்கூடாதென அரசாங்கம் தீர்மானித்தது. அதனால் விவசாய மக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த உரிமைய வேலை திட்டம் அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டை நாம் பொறுப்பேற்ற வேளையில் எரிபொருள், மருந்து, உணவு தட்டுப்பாடு காணப்பட்டது.
2022 முதல் 2023 சிறுபோகத்தில் விளைச்சல் அதிகரித்தது. அதனால் கடவுள் செயலால் இதனை செய்ய முடியும் என நம்பினோம். விவசாயிகளை அதற்கு பக்கபலமாக நின்றனர். இப்போது விவசாயிகளுக்கான உரம் உள்ளிட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான முன்னெடுப்புகளை ஆரம்பித்துள்ளோம். விவசாயிகளுக்காக நாம் முன்னெடுக்கும் வேலை திட்டம் இத்தோடு நின்று விடாது. காணிகளை வழங்குவது மாத்திரம் போதுமானதல்ல. கிராமங்களில் வறுமையை ஒழிக்க விவசாய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகவே விவசாய நவீனமயப்படுத்தல் திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. காணி உரிமை கிடைப்பதால் மக்கள் தமது வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். நீங்கள் அனைவரும் அந்த வேலை திட்டத்தின் பங்குதாரர்களாக வேண்டும். அதற்கு தேவையான நிதி அடுத்த வருடத்திலிருந்து வழங்கப்படும். வேலை திட்டத்தை ஆரம்பிக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். அதனால் விவசாய சேவை நிலையங்களை மறுசீரமைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
දෙයයි නිෂ්පාදනය වැඩි කරන්න. 20 22 23 යලකන්නේ අපේ වී වගාව වී නිෂ්පාදනය වැඩි කරන්න. ඉතින් අපි කිව්වා දෙයියන්ගේ පිහිටෙන් මේක කරමු කියලා ඇමතුමාට බාර දුන්නා. කොහොම හරි අපේ ගොවි මහතුන් මේ වැඩේ අපිට කළා දුන්නා.
உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மகாபலி வளவ வலயத்தில் தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு நேற்று காணி உறுதி வழங்கப்பட்டது. 45,253 பேர் உறுதிக்காக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் 1524 பேருக்கு நேற்று உறுதி வழங்கி வைக்கப்பட்டது. அம்பலிப்பட்டி மகாபலி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அடையாள ரீதியாக காணி உறுதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ, பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ, ராஜாங்க அமைச்சர்களான சானக வக்கும்புர, சசீந்திர ராஜபக்ஷ, ஜகத் புஷ்பகுமார, லொஹான் ரத்வத்த, சப்ரகமுவ மாகாண அவைத் தலைவர் காஞ்சன ஜெயரத்ன, நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் சமன் தர்ஷன பட்டிகோரள, மகாபலி அதிகார சபை பணிப்பாளர் நாயகம் அபேவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சந்திரா ஹேரத் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சிலாபம் போலீஸ் நிலையத்திலிருந்து சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் சென்ற சம்பவம் தொடர்பில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிலாபம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் சென்ற சம்பவம் தொடர்பில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கடந்த 13ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை சந்தேக நபரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனையடுத்து சந்தேக நபர் சிலாபம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் 12:30 மணியளவில் போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தப்பிச் சென்றார். சிலாபம் பிரதேசத்தை சேர்ந்த 29 வயதான போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். இதனால் சந்தேக நபர் தப்பிச் செல்வதற்கு உதவி செய்ததாக சந்தேகிக்கப்படும் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டனர்.
அரசியல் தீர்வுகளை தேடும் மக்கள் பொருளாதார தீர்வுகள் குறித்து கவனம் செலுத்தவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த 5 வருடங்களில் செயற்படுத்தப்படும் பொருளாதார கொள்கைகளை இலங்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற இளையோர் மற்றும் வர்த்தகர்களுடனான சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். சுபீட்சமான எதிர்காலத்திற்கான பயணம் என்ற பெயரில் இளைஞர் அமைப்பு ஏற்பாடு செய்த நிகழ்வு மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. 2023 2024 உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவர்களுக்கு ஜனாதிபதியினால் சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கப்பட்டன. வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் இளைஞர் மத்தியில் சென்று அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்த ஜனாதிபதி அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். பொருளாதார நெருக்கடி காரணமாக 4 வருடங்களாக தொழில்களை வழங்க முடியாமற் போனமை மற்றும் தொழில் கிடைத்த பலரும் அவற்றை இழந்து நிற்கும் நிலைமை குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதனால் புதிய பாதையில் சென்று தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமா, இல்லாவிட்டால் பழைய முறையில் சென்று வீழ்ச்சியடைவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
බංකොලොත් උනේ නිසා අවුරුදු 4ක් විතර රැකියා දීලා නැහැ. රැකියා දුන්න සමහර අයගේ රැකියා නැති.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாவட்ட வர்த்தகர்களுடன் சந்திப்பை மேற்கொண்டார். அரசாங்கம் முன்மொழிந்திருக்கும் வேலை திட்டங்களுடன் முன்னோக்கி பயணிக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் பெருமளவான முதலீட்டாளர்கள் நாட்டுக்கு வருகை தருவார்கள் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். காலத்திற்கு காலம் பொருளாதார கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாமல் சரியான பொருளாதார கொள்கைகளை தொடர்ச்சியாக பின்பற்றினால் நாடு முன்னேற்றம் அடையும் என குறிப்பிட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்காகவே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை சமர்ப்பித்திருப்பதாகவும் அதனை எந்த ஒரு அரசாங்கமும் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் நீண்ட காலமாக அரசியல் ரீதியான தீர்வை தேடும் நாட்டு மக்கள் ஒருபோதும் பொருளாதார தீர்வை தேடவில்லை எனவும் சரியான பொருளாதார கொள்கையின் ஊடாக மாத்திரமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்வுகளில் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ரணில் சஜித் அனுரா அணியினர் ஓர் அணியில் இணைவது பொருத்தமானதாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ரணில் சஜித் அனுரா அணியினர் ஓர் அணியில் இணைந்து வேட்பாளரை நிறுத்துவதே பொருத்தமானதாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තුන්දෙනෙක් ඉදිරිපත් කිරීම.
ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடும் விடயம் சொத்துக்களுக்கு பாரிய சேதத்தை விளைவிக்கும் விடயமாகும். இவர்கள் தனித்து போட்டியிடாது அனைவரும் ஒன்றிணைந்து ஒருவரை தெரிவு செய்து தேர்தலில் போட்டியிடுவது பொருத்தமான விடயமாக அமையும். காரணம், குறித்த மூன்று சாராரினதும் கொள்கைகள் ஒரே போன்றவையாகும். இதன் காரணமாகவே மூன்று அணிகளையும் தோற்கடித்து மக்கள் வேறு ஒரு அணிக்கு வாக்களித்தனர். ஆனால் மக்கள் நம்பி நாட்டை ஒப்படைத்த தலைவர் அந்த கடமையை உரியவாறு நிறைவேற்றாது நாட்டை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றது மாத்திரமல்லாது நாட்டை எதிரியிடம் கையளித்துவிட்டு சென்றுள்ளார்.
සම්පත් නාස්තියක්. ඒ වෙනුවට මේ
நாட்டின் நிலை குறித்து விமல் வீரவன்ச எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் விரும்பிய திட்டங்களா தற்போது செயற்படுத்தப்படுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இக்கேள்வியை எழுப்பினார்.
ඒ මහා බලාපොරොත්තු ඉටු කිරීම.
எம்மை நம்பி வாக்களித்த மக்களுக்கான சேவையை புறம் தள்ளி செயற்பட முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது முன்னெடுக்கும் விடயங்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் ஆதரவு வழங்குகின்றனர். இத்தகைய விடயங்களுக்காகவா மக்கள் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர் என வினவ விரும்புகின்றோம். மக்கள் விரும்பிய திட்டங்களா தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்றன? அதேபோன்று இந்த விடயத்தை போக்கும் நோக்கிலேயே நாம் கூட்டணி.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.